அனைவருக்கும் வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சற்று முன் ஜெகத் ரக்ஷனை தூக்க சென்னை விரைந்த சுரேஷ் டீம், இது மாதிரி வந்து செய்திகள் வந்து வெளியாகும் நிலையில் தான் ஸோ தமிழகத்தில் வந்து ஏற்கனவே வந்து பெரும் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த நிலையில் ஜெகத் ரக்ஷன் அவர்கள் வந்து அவருடைய சொத்து மதிப்புகள் வந்து நீதிமன்றம் வந்து 89.1 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வந்து சிங்கப்பூரில் வந்து முடக்கியிருந்தாங்க இல்லையா? இதை தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸோ அனைத்து நிறுவனங்களிலும் அவருடைய சம்மந்தப்பட்ட ஸோ அனைவருடைய வீட்டிலும் வந்து ரெய்டுகள் வந்து நடத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக நேற்று போட்ட உத்தரவால் இன்று ஸோ 10 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரெய்டுகள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து திமுகவுடைய ஒரு பினாமியாக இருக்கக்கூடியவர் தான் ஸோ ஜெகத் ரட்சகன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்யாத தொழிலே வந்து கிடையாது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய சொத்து மதிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்தியாவுடைய கடனை அடைத்து கூட மீறக்கூடிய அளவிற்கு வந்து இவருடைய சொத்து மதிப்புகள் வந்து இருக்குது. ஒரு ஜெகத் ரக்ஷன் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பினாமி, அவர் செய்யாத தொழிலே வந்து கிடையாது. இந்த நிலையில் திமுகவுடைய ஒரு பினாமியாக வளம் வந்துட்டு இருக்கிறவர் தான் ஸோ ஜெகத் ரக்ஷன். இவருடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து மீண்டும் வந்து ஏற்கனவே வந்து 10-15 நாட்கள் கொண்ட ரைடுகளும் வந்து நடத்தியிருந்தாங்க இல்லையா? ஸோ அனைவர் வீட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 டேஸில் தான் வந்து ஸோ நடத்த முடியும். இருந்தாலும் ஜெகத் ரக்ஷன் அவருடைய சம்மந்தப்பட்ட ஸோ அனைத்து இடங்களிலும் இவருக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரைடுகள் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ 15 நாட்கள் கொண்ட ரைடுகளும் நடத்தியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்கள் கொண்ட ரைடுகள் வந்து ஸோ நடக்கும், இன்றிலிருந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்க நிலையில் தான் ஸோ ஜெகத் ரக்ஷன் அவர்கள் வந்து கதறி கதறி அழுது இருக்கிறதாக செய்திகள் வந்து வெளியாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து மதிப்புகள் அனைத்துமே வந்து முறைகேடாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வந்து இவர் வந்து சொத்து மதிப்பு வந்து வாங்கியிருக்க நிலையில் தான் தமிழக அரசு அதிரடியாக உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு போட்ட காரணத்தினால இவருடைய சொத்து மதிப்புகளை வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா 89 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை வந்து முடக்கியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக சென்னை வந்து ரெஸ்டீம் வந்து வந்திருக்க நிலையில் தான் அவருடைய வீடுகளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்போடு வந்து ஸோ டெல்லி போலீஸார் வந்து வந்திருக்க நிலையெல்லாம் ஸோ தமிழகத்தில் வந்து பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து செய்திகளும் வந்து வெளியாக இருக்க நிலையில் தான் ஸோ அதிரடியாக அடுத்தது டார்கெட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோபாலபுரத்தில் ரைடுகளை வந்து கை வச்சாங்க அப்படின்னா ஸோ எக்கச்சக்கமான பணப்புழக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணங்களும் வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருந்தாலும் அங்கே கையை வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரும் கேள்விக்குறியாக வந்து இருக்குது.
ஸோ இருந்தாலும் டெல்லி டீம் வந்து ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருந்தாலும் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரவோடு இரவாக கைது செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவாக இருந்து வருவதாக செய்திகள் வந்து வெளியே நிலையில் தான். இருந்தாலும் அவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெய்டுகள் வந்து ஸோ நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர் வந்து ஒரு சம்மந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களிலும் 5 நாட்கள் 10 நாட்கள் கொண்ட ரெய்டுகள் வந்து நடக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.